நானா ஃப்ரெண்டு
நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துட்டியா? ஓகே வாங்க போலாம் வெளியா. ஐயோ ஐயோ,
ஏய் எங்கதான் வெளிய போற? ஏய் நந்தினி போகாத நந்தினி, நில்லு.
என் பேரு நந்தினி இல்லை, என் பேரு ரீனா.
என் பேரு நந்தினி.
என் பேரு ராஷ்மிகா.
என்னப்பா இது போறா இல்ல பாரா? ஏய் விஜய், நீ நிறுத்த மாட்டியா?
இந்த வேலை விளையாட்டுலாம் என்கிட்ட கிடையாது. வீர விளையாட்டு நம்மளோட நந்தினி தான் விளையாடுவா. ஆமா நந்தினி தே கை தேர்ந்தவா, அவளால என்ன வேணா முடியும்.
ஓ அவளால முடியுமோ? ஏய் நந்தினி, ஆ ஆ பாத்து நந்தினி.
ஏய் உனக்கு ஒன்றாங்களே நந்தினி?
ஆ எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆ
அச்சோ, ராஷ்மிகா, ராஷ் ரோகிணி, சாரி ராஷ்மிகான்னு சொல்லிட்டேன், ரோகிணி. ஒன்றும் ரோகிணி மாட்டிட்டு இருக்காளே.
ஆ ஆ
என்ன ஒரு சீனு, என்ன ஒரு காட்சி! இதுதான் காட்சின்னா காட்சி தான்ப்பா.
ஆ ஆ பாத்து.
ஏய் என்னாச்சு?
ஓ சாரி, நான் தெரியாம உன் மேல வந்து விழுந்துட்டேன் விஜய்.
பார்த்து.
பரவாயில்ல இருக்கட்டும் நந்தினி, நான் ஏதோ கோச்சுக்கல.
சிப்ளிங்ஸ் டாக்டர் ஆக்கீங்களா?
ஆ நந்தினி, நந்தினி, ஓ நந்தினி,
ஏய் என்னடா பண்ற?
நந்தினி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்?
டேய் டேய் வாடா,
சீக்கிரம் சொல்லு. நான் உன்னை ரொம்ப
நீ உண்ட லவ் சொல்லிடு.
ஆ
ஏய் நில்லு, ஏய் ஏய் உன் லவ் நீ சொல்லிடுடா.
ஆ நான் சொல்லதான் போறேன்.
ஆனா அந்த நந்தினி கோவப்படாத மாதிரி சொல்லிடா. All the best. Ah all the best.
நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்.
ஆ ஓ அப்படியா?
நானும் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்.
அடப்பாவமே, இவ இப்பவே இப்படி சொல்லிட்டா, நம்மளால நம்பவே முடியல. ராஷ்மி ரேவதி.
ஏய் போத விடு நந்தினி, என்னால முடியல.
ஆமா ரோகிணி, ரோகிணி நம்ம ராகினி.
என்னது இது சொன்ன? நானும் நேசிக்கிறேன் உன்னை. என்னது அவனா நீ நடிச்சிட்டு இருந்தியா?
ஏய் இந்த அணு யாரும் நம்ப மாட்டீங்களா? அந்த அணுவை பார்க்க மாட்டீங்க.
ஏய் அனுக்குட்டி, என்னம்மா நீ?
போய் விடு போ.
ஏய் அனு, என்ன பண்ணிட்ட?
அச்சோ மன்னிச்சிரு. உன் பேர் என்ன?
என் பேரு விஜய்.
ஓ விஜய்.
விஜய். சரி.
என் பேர் என்னன்னு சொல்லிட்டா? என் பேர் ஏற்கனவே தெரியும், ரோகிணி.
ம் இவங்க மூணு பேர்ல இவ ஒருத்தி தான் அழகா இருக்கா.
அந்த கேட்டே அம்மா
இவ நல்லா இருக்காளே. ம் இவ்வளவு நல்லா தான் இருக்கா.
திகை மூச்சு அது காற்று டீன் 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 டின் டின் ten
ஏ நந்தினி, வா நந்தினி கூட.
ten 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 ten.
என்ன சொல்ற? என்ன விடு.